சாப்பிடுவாங்களே.
எனக்கு வேணாம். நீ சாப்பிட்டியா?
தொண்டைக்குள்ளேயே இறங்க மாட்டேங்கிறது. வாய் வேணும்னு சொன்னாலும் வயிறு கேட்க மாட்டேங்கிறதே. சாப்பாடு என்ன வேண்டி கிடக்கு. என்னன்னா கோவமா இருக்கேளா? வருத்தமா இருக்கேளாண்ணா?
வருத்தம் இல்ல, ஆதங்கம்.
என்ன ஆதங்கம்?
நீ அனாவசியமா சாம்பு சாஸ்திரில வேலை இருந்து நிறுத்திருக்க வேண்டாம். இன்னைக்கு ஆபீஸ்க்கு அசோக் வந்திருந்தப்ப சொன்னான். அவனுக்கே அது இன்னைக்கு தான் தெரியுமா. அம்மா கிட்ட எப்படியாவது சொல்லி சாம்பு சாஸ்திரிகளை மறுபடியும் வேலை கூப்பிட்டு ஏற்பாடு பண்ணுங்கன்னு கேட்டிருந்தான்.
நானே காலம்புற இதை பத்தி பேசலான்னு தான் வந்தேன். நீங்க தான் போர்டு மீட்டிங் இருக்கு, எதுவா இருந்தாலும் அப்புறம் பேசுன்னு சொல்லிட்டேன்.
அதை விடு, சாம்பு சாஸ்திரிகள் பாவம்மா. நாளைக்கு புதன்கிழமை அவரை மறுபடியும் வேலைக்கு வர சொல்லி தகவல் அனுப்பு. அவர் சாபம் நமக்கு எதுக்கு?
அவர் என்ன விஸ்வாமித்திரரா? கல்லா போன்னு சபிச்ச உடனே நான் அப்படியே கல்லா போயிடுறதுக்கு?
இப்ப நீ அவரோட பேசுறியா, நான் பேசட்டுமா?
நீங்களே பேசுங்க.
ஓஹோ, வேலை விட்டு போன்னு நீ சொல்லுவ, திரும்பி வான்னு கெஞ்சறதுக்கு நானா?
சரி விடுங்களேன், காத்தால சிங்காரம் வந்துருவான், அவனை போய் அழிச்சுன்னு வர சொல்றேன். போருமா?
என்ன லட்சியம்? செஞ்ச தப்ப சொன்னா ரோஷம் வருதோ?
ரோஷன் தானா, விடுங்க. அவருக்கு என்ன சாமர்த்தியம் பாருங்க. நான் தான் அவரை வர வேண்டாம்னு சொன்னேன். அவர் தான் பெரிய மனுஷனாச்சே, அடுத்த நாளே வந்திருக்கலாமா? அதை விட்டுட்டு ஊமை கோட்டா நாட்டம் அசோக் உசுப்பி விட்டுருக்காரு பாருங்க. அதையும் நீங்க நம்புறேளே.
இந்த பாரு, முதல் காரியமா நாளைக்கு நான் சாம்பு சாஸ்திரத்துக்கு போகத்தான் போறேன்.
ஆ போங்க, யாரு படாதுன்னா.
போய் அவரை கையோட அழிச்சுன்னு தான் வரப்போறேன்.
நான் என்னமோ உங்க கையை பிடிச்சிட்டு போகாதீங்கன்னு சொன்ன மாதிரினா பேசிட்டு இருக்கேன். இப்படிதான் பாகவதரை கூட்டின்னு வந்து கூத்தடிச்சேன். இப்ப அடுத்து சாம்பு சாஸ்திரிகளா? போங்கோ, எல்லாம் என் தலையெழுத்து. என்னத்தையும் பண்ணுங்க.
அசோக்,
நமஸ்காரம் மாமி.
இந்த பக்கம் எங்க வந்துட்டு போற?
பக்கத்துல இருக்கிற கோசால வரைக்கும் வந்துட்டு போறேன் மாமி.
ஆஹா, உள்ள வந்து ஒரு லோட்டா தூத்தம் குடிச்சிட்டு போப்பா.
ம், சரி மாமி.
வா.
ஏண்டி ஒரு சின்ன விசிறியா வாங்கப்படாது?
யாரோ தானமா கொடுத்தது.
என்ன மாமி அப்படி பாக்குறேன்?
இல்ல, நீயே சித்த வினோதமானவன் தானே, அதான். ரொம்ப நாளா உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கணும்னு நினைச்சுட்டே இருக்கேன், கேக்கட்டுமா?
கேளுங்க மாமி.
எங்க ஆத்துக்கார் மட்டும் சீமந்தத்துல உன்னை சீண்டி விடாம இருந்திருந்தாருன்னா நீ இப்படி சிகையெல்லாம் வச்சுண்டு உங்க ஆத்த விட்டு ஓடி போயிருந்திருக்க மாட்டல்ல?
சில பேர் சொல்வா, சீத லக்ஷ்மண ரேகையை தாண்டலன்னா ராமாயணமே வந்திருக்காதுன்னு.
ஏன் ராமாயணம் வந்திருக்காது? ராமர் காட்டு போற வரைக்கும் ராமாயணம் வந்திருக்குமே.
வந்திருக்கும் சரி, பட் இந்த விஷயம் வந்து இந்த லக்ஷ்மணன் கிழிச்ச கோடுன்றது, லக்ஷ்மண் ரேகா, லக்ஷ்மணன் கிழிச்ச கோடு, இதெல்லாம் வந்து போச்சு. இது வால்மீகி ராமாயணத்துல கிடையாது, கம்பராமாயணத்துல கிடையாது, துளசிதாஸ் ராமாயணத்துல கிடையாது. மூணு மேஜர் இது. இதெல்லாம் வால்மீகி ராமாயணம் தான் ஒரிஜினல். அவருக்கு வந்து பிரம்மதேவனே அருள் புரிஞ்சு அவர் எழுதினது, நடந்தது நடக்க இருப்பது எல்லாத்தையும் அவர் அனுகிரகம் பண்ணி அவர் எழுதினது வால்மீகி ரிஷி. அது ஒரு ரிஷி எழுதின வரலாறு. கம்பர் எழுதினது ஒரு போயட்டனுடைய பக்தியினுடைய வெளிப்பாடு. அதனால அவர் இதுல வந்து ராமர் வந்து தெய்வமாவே இருப்பார் கம்பர். துளசிதாசரும் அப்படிதான். அவரும் ஒரு அவருடைய இதெல்லாம் இருக்கும் அதுல கற்பனை எல்லாம். இதுல என்ன போச்சு, வால்மீகி சொல்றது சிலது இவங்களுக்கு அவ்வளவு தூரம் ஒத்துக்க முடியாதபடி சிலது இருந்ததுன்னா கொஞ்சம் மாத்தி விட்டுருவாங்க. இப்போ சீதை விஷயத்தை எடுத்துட்டா ராவணன் வரான் வால்மீகி ராமாயணத்துல, பிக்ஷை கேட்கிறான், அவளை தலைமையில பிடிச்சி இழுத்து தூக்கி எடுத்துட்டு போய் புஷ்ப விமானத்தை வச்சு எடுத்து போயிடுறான். பிசிக்கலா தான். இது கம்பருக்கு அவ்வளோ சரிப்பட்டு வரல. அவர் என்ன பண்ணார், தரையோட பேத்துடுறான் அவ பர்ணசாலி. அதாவது சீத்தையை தொடல, தரையோட பேத்து எடுத்துட்டு போறான். ஒரு காத தூரம் தரைய தரையை பேத்துடுறான் பூமியை அப்படின்னு அவரு. துளசிதாசர் இன்னொரு ஸ்டெப் ஃபர்தரா போறார். அவர் ராமாயணத்துல சீத்தையே அங்க இல்ல, ராமருக்கு இதெல்லாம் நடக்க போறதுன்னு முன்னால தெரியும். அதனால அவர் சீத்தை கிட்ட நீ போய் அக்னியில போகுதுன்று, நான் இதெல்லாம் முடிச்சுட்டு வரேன் அப்படின்ற சொல்லி இங்க மாயா சீத்தையை வச்சுடுறாங்க. சோ ராவணன் வந்ததும் பார்த்ததும் தூக்கிட்டு போனதும் எல்லாம் மாயா சீத்தை தான், சீத்தையே இல்லை அப்படின்னு துளசிதாசர்.
ஆனா இது எதுலயும் இந்த லக்ஷ்மணன் கிழிச்ச கோடு கிடையாது. அது வந்து இந்த ஆனந்த ராமாயணம்னு இருக்கு, அதுல இருக்குன்றாங்க. அதாவது நிறைய ராமாயணம் இருக்கு, நூத்துக்கணக்கா இருக்கு. ஒருத்தர் ஒருத்தர் அவங்க கொஞ்சம் அவங்க ஆங்கிள் என்னவோ அதையும் சேர்த்து பண்ணது. பட் ஒரிஜினல் ராமாயணம் அப்படின்னு பார்த்தா நீங்க எதுதான் பார்க்கணும், வால்மீகி தான் பார்க்கணும். கம்பர்துல ராவண வரான், சீதா வந்து ராமருடைய பராக்கிரமம் பத்தி எல்லாம் சொல்லி உனக்கு என்ன கதி நேரம் தெரியுமான்றான். அவன் மிரட்டுறான். மிரட்டின உடனே ராவணன் சொல்றான், என்னை யாருன்னு நினைச்ச நீ? மேரு மலையே பிடிங்கி விடுவேன், வானத்தையே இடிச்சு விடுவேன், கடல் நீரை கலக்கி விடுவேன், பெரிய நெருப்பா இருந்தாலும் அணைச்சு விடுவேன், பூமியே எடுக்கணும்னா எடுத்து விடுவேன். யாருன்னு நினைச்சு பேசுற நீ? ராவணனால முடியாதுன்னு ஒண்ணு உண்டா? மேருவை பறிக்க வேண்டின், விண்ணினை இடிக்க வேண்டின், நீரினை கலைக்க வேண்டின், நெருப்பினை அவிக்க வேண்டின், பாரினை எடுக்க வேண்டின், பல வினை சில சொல் ஏழாய் யாரெனக் கருதி சொன்னாய், ராவணனுக்கு அரிது ஏன் என்றான். திரும்பி சீத்தை சொல்றப்ப ராவணனுக்கு இன்னும் கோபம் வருது. அவன் கண்ணெல்லாம் திகு திகுன்னு எரியறது. அவன் தோள் கை இதெல்லாம் நாலா பக்கமும் பரவின மாதிரி இருக்கு. அவன் தலை வானத்தையே தீண்டுற மாதிரி ஆயிடுது. கையெல்லாம் ஒன்னோட ஒண்ணு உராசுறது. பல்ல கடிக்கிறான், அது மேகத்துல இடி மாதிரி இருக்கு. அப்ப வந்து அவனுக்கு இந்த கோபத்துல அவனுடைய வேஷமே கலைஞ்சுது. என்று அவள் உரைத்தலோடும் எரிந்தன நயனம், திக்கில் சென்றன திரள் தோள், வானம் தீண்டின மகுடம், திண்கை ஒன்றோடு ஒன்று அடித்த மேகத்து உரும் என எயிற்றின் ஒளி மென்றன, வெகுளி பொங்க விட்டது மாய வேடம் அப்படின்னு கம்பர் எழுதியிருக்கார். அதாவது அவருடைய கற்பனை. பட் இதெல்லாம் நடக்கல. அவன் அவளை தூக்கின்னு போறதுதான் வால்மீகி ராமாயணம். சீத்தை கோடுன்றது ஒரு நல்லா இருக்கு அந்த இமேஜினேஷன். லக்ஷ்மணன் வரைஞ்ச கோடுன்றது அவ்வளவுதானே ஒழிய அது ஆத்தென்டிக் ஒண்ணு இல்லை.
நீங்க சொல்றதும் அந்த மாதிரிதான் இருக்கு மாமி.
சீத்த கோட்டை தாண்டினது கடவுள் செயல்ங்கிறியா?
லோகத்துல நடக்கிறது எல்லாமே கடவுள் செயல் படித்தான்னா அதுவும் அப்படித்தான் மாமி.
நீ இப்படி சொல்றதுனால எங்காத்து மாமாவால இப்படி ஆயிடுத்தேன்னு நான் நினைச்சு கஷ்டப்படுறதுக்கு வேணா ஒரு சமாதானம் கிடைக்கலாமே தவிர நடந்த தப்பு தப்புதான்.
மாமி, நான் ஏற்கனவே இந்த ஆத்துக்கு வந்து வேம்பு மாமாட்ட இத பத்தி எல்லாம் விலாவரியா பேசிட்டேனே. அவர் மேல எந்த தப்பும் கிடையாது.
நீ இப்படி சொல்ற, ஆனா உங்க ஆத்துல அப்படி நினைக்கலையே. பர்வதம் மாமி உங்க அம்மாவை பாக்கிறதுக்கு உங்க ஆத்துக்கு போயிருக்கா. அங்க உங்க அம்மா இல்ல, உங்க அப்பா தான் இருந்த.
இதையெல்லாம் எதுக்குக்கா இப்ப அவனண்ட சொல்லிட்டு இருக்கேள்?
நீ சும்மா இருடி, இவன் தெரிஞ்சுக்கணும். உங்க அப்பா அந்த பருவத்தை பிடிச்ச காட்டுல கொண்டு போய் விட்டுருக்க. அந்த பருவதம் வெளவெளத்து போயிட்டாலாம்.
உங்க ஆத்துல சமையல் பண்றாளே, ஏண்டி அந்த மாமி பேர் என்ன?
எனக்கு தெரியலக்கா.
அதான் அவன் ஆம்படையான் கூட இல்லாம அவன் ஆம்படையான்
அக்கா, இப்ப எதுக்குக்கா இதெல்லாம் பேசிண்டு?
ஆஹ் அவதான் எல்லாத்தையும் விவரமா வந்து சொன்னா.
உங்க அப்பா இவர வாய்க்கு வந்தபடி பேசாராம், அதையும் அந்த மாமி தான் சொன்னா. அப்பப்பா நல்ல காலம் கரண்ட் வந்துடுத்து.
அப்பாடா அப்பாடா, என் தம்பி செஞ்சது தப்பாவே இருக்கட்டும், அதுக்காக உங்க அப்பா இப்படி எல்லாமா பேசுறது?
அம்மா ஒரேடியா புழுங்கி படுத்து.
வேம்பு ரொம்ப வருத்தப்பட்டுட்டான்.
அப்பாவுக்கு நான் ஆத்த விட்டு போயிட்டேனேங்கிற ஆதங்கம். ஆனா இதுக்கு யாரும் காரணம் இல்லைங்கிறது உள்ளூர் அவருக்கும் தெரியும். இருந்தாலும் பர்வத மாமிய பார்த்த உடனே அவருக்கு ஆதங்கம் பேரிட்டு வந்திருக்கும். அவர் மனசுல இருக்கிற எல்லாத்தையும் வார்த்தைகளா கொட்டி தீர்த்திருப்பார்.
அது சரி, உங்க அப்பா பண்ண தப்ப நீ ஒத்துப்பிய?
நான் ஆத்த விட்டு வந்தது பல இடங்கள்ல பலவிதமான பாதிப்புகளை ஏற்படுத்தியிருக்க. ஆனா காலப்போக்குல எல்லாரும் எல்லாத்தையும் நல்லா புரிஞ்சுப்பா. என் அப்பாவுக்காக நான் உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
நான் வயசுல ரொம்ப பெரியவோ, நான் ஒண்ணு சொல்வேன், நீ கேப்பியா?
கேட்கக்கூடியதுன்னா தாராளமா சொல்லுங்க.
இந்த நிமிஷமே நீ எல்லாத்தையும் விட்டுட்டு பழையபடி நீ உங்க ஆத்துக்கு போயிடு. என் தம்பியாலதான் நீ இப்படி ஆயிட்டேன்னு உங்க ஆத்துல நினைச்சுட்டு இருக்கா. அந்த தப்பு அபிப்பிராயத்தை இது மாத்தும். உங்க அப்பாவுக்கும் உங்க அம்மாவுக்கும் இது நிம்மதியை கொடுக்கும். செய்வியா?
கங்கை நதியை பார்த்து மறுபடியும் கங்கோத்திரிக்கே போய் சேர்ந்துடுன்னு சொல்றேனே, சாத்தியமாக கூடிய விஷயமா அது?
ஏற்கனவே வைதிக வாழ்க்கை வகையில நிறைய சிரமங்கள் இருக்கு. அத அனுபவிச்சுட்டு இருக்கிற எங்களுக்கு தானே தெரியும். ஆமாப்பா, உன் பாதை அத மேலும் சிரமமாக்குற சாத்தியக்கூறு இருக்கு. ஒன்ன நன்னா தெரிஞ்சுக்கோ, தண்ணியோட கொதிநிலை நூறு டிகிரி தான். அதுக்கு மேல போயிடுத்துன்னா அது வெறும் நீராவியாத்தான் போயிடும்.
வர்ண ரீதியான பிராமணன் வாழும் வகையில சில கடுமையான நிபந்தனைகள் இருக்கலாம். ஆனா அந்த நிபந்தனைகளுடைய தீவிரத்தை காரணம் காட்டி எல்லாரும் சுலபமான வழியை தேர்ந்தெடுத்து காம்ப்ரமைஸ் பண்ணிட்டதாலதான் இன்னைக்கு லோகமே க்ஷீணிச்சு போயிருக்க. நான் நடந்துட்டு இருக்கிற பாதை வேணும்னா முட்கள் நிறைஞ்ச பாதையா இருக்கலாம். ஆனா அந்த பாதையுடைய முடிவுல தடாகம் இருக்கு, நந்தவனம் இருக்கு, ஆனந்தமயம் இருக்கு.
அப்படி ஒண்ணு இல்லாத பாதையில எதுக்காகப்பா கஷ்டப்பட்டு நடக்கணும்?
நடக்கணும் மாமி. இல்லாத ஒரு பாதை என்ன மாதிரி ஒருத்தன் நடக்க நடக்கத்தான் உருவாகும். இந்த ஒத்தையடி பாதைகள்லாம் எப்படி உருவாச்சுன்னு நினைக்கிறேன்? முதல்ல ஒருத்தன் நடப்பான், அப்புறம் வேற ஒருத்தன் வருவான், அவனும் நடப்பான், அதுக்கப்புறம் நிறைய பேர் வருவா, நடப்பா. நாளடைவில் அது ஒரு ஒத்தையடி பாதையா உருவாயிடும்.
அந்த பாதைகளை தனியா யாரும் உருவாக்குறது இல்ல மாமி. இப்படி பல பேர் சேர்ந்து உருவாருது. நான் வரேன் மாமி.
ம்
இவன் இப்படியேதான் இருப்பான், திருந்த மாட்டான். வேம்பு நேத்திக்கு சொல்றான், அக்கா என்னால அசோக் மாதிரி எல்லாம் இருக்க முடியாது, சாம்புவாலேயே முடியல, என்னால எப்படி இருக்க முடியும்னு கேக்குறான். சரி அது போட்டும் விடு, இவன் பண்றது இவனை உறுத்துறது. அப்புறம் நான் என்ன தெரியுமா சொன்னேன், இத பாருடா, இவன் சொல்லிதான் நீ பிராமணன் ஒத்துக்க முடியுமா? அதெல்லாம் இல்ல, அவன் சொல்றதெல்லாம் காதுல போட்டுக்காம நீ பாட்டுக்கு உன் ஜோலிய பாருன்னு சொல்லிட்டு இருந்தேன்.
சரி, அதை விடுங்க. நீங்க இப்ப சாப்பிட வரல இல்ல சித்த போட்டுமா?
உன் இஷ்டண்டி.
சித்த போட்டும்.
வாங்கப்பா.
சாம்பு சாஸ்திரியில பார்க்க வந்தேன்.
மாமா உள்ளதா இருக்க, போய் பாருங்க.
நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
மாமாவுடைய வேஷ்டி அலசி காய போட்டு இருக்கேன்.
குருகுல வாசத்துல இது ஒரு அம்சமோ?
குருவுக்கு சேவை செய்யறதுனாலே அதுல சகலமும் அடங்கும்பா. இதத்தான் செய்யணும், இதை செய்யக்கூடாதுங்கிற வேறுபாடுகளே கிடையாது.
ஆத்துல உன்னோட துண்டு கூட நீ துவைக்க மாட்ட. இங்க சாம்பு சாஸ்திரியோட வேஷ்டியை தோச்சு உணர்த்தின்னு இருக்கிய முகம் சுடிக்காம, அதனாலதான் கேட்டேன்.
நேக்கு குரு இப்பதானப்பா கிடைச்சிருக்கார்.
இத பார்த்தா உங்க அம்மா அப்படியே மூர்ச்சை போட்டு விழுந்துருவாடா.
அம்மாவுடைய மைண்ட் வேற மாதிரி கண்டிஷன் ஆயிருக்கு.
சாம்பு சாஸ்திரியோட வேஷ்டியை தோச்சு போட்டதுனால உனக்கு ஞான பிராப்தி கிடைச்சிருமா?
குருவுக்கு சமீபத்துல வர்றதே பெரிய புண்ணியம். பிராமண லட்சணம். வர்ணத்தை சேர்ந்த பிராமணன் கடைபிடிக்க வேண்டிய நியதிகள்ல ஒண்ணு. நான் என்ன சாதாரண ஒருத்தரையா என்னுடைய குருவா தேர்ந்தெடுத்திருக்கேன்? எவ்வளவு வசந்த மனுஷர் அவர்.
உடனே இவன் தான் பெர்ஃபெக்ட் வர்ணாசிரம பிராமண, ரேர் எக்ஸெப்ஷன் பாராட்டு பத்திரம் கொடுத்துருவாளாக்கும்.
The exception can become a rule. Who knows? பாராட்டுக்காக பண்ணல, சுபாவ தர்மமா படுறது அதான் பண்றேன். பலன் எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டோம், அத பத்தி எனக்கு கவலை இல்லை.
God bless you, my son.
உட்காருங்க.
நீங்க உட்காருங்க.
கொஞ்சம் காஃபி சாப்பிடல?
இல்ல வேண்டாமா.
எது இவ்வளவு தூரம் என்ன தேடி வந்திருக்கள்? ஒரு போன் பண்ணியிருந்தா நானே வந்திருப்பேனே.
இனிமே நீங்க பூஜைக்கு வர வேண்டாம்னு வசு உங்ககிட்ட சொன்னது அசோக் நேத்துக்கு சொல்லிதான் எனக்கு தெரியும்.
உங்க மனசு கஷ்டப்பட வேண்டாமேன்னு தான் நாங்க சொல்லல.
சரி, அதை விடுங்கோ. என்ன சமாச்சாரம்?
வசு பண்ணது தப்பு, அதை நான் அவகிட்ட எடுத்து சொன்னேன்.
எதுக்கு அவளை தொந்தரவு பண்ணிண்டு?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, அவ பண்ண தப்பு அவளுக்கு தெரியணுமோ இல்லையோ. நீங்க மறுபடியும் எங்க ஆத்துக்கு நிச்சயமா வரேன்.
நான்
பாருங்க, என் பேர்ல உங்களுக்கு மரியாதை இருந்தா என் பேச்சை தட்டாம நீங்க வரேன்.
இப்படி சொன்னா நான் என்ன பண்ணுவேன்?
இவ்வளவு தூரம் அவர் சொல்றாரே, எதுக்காக மறுக்கிறேன்? சரின்னு சொல்லுங்களேன்.
சரி, நாளையில இருந்து உங்க ஆத்துக்கு வர்றேன்.
அதான் வேணும். சரி. எங்கப்பா இருக்க நீ? நான் காருக்கு வந்தாச்சு, அங்க என்ன பண்ற நீ? இங்க வா, வாடா சீக்கிரம்.
இங்கதான் சார் இருந்தா நின்னுட்டு இருந்தேன், பேசிட்டு.
எங்க இங்கதான் போன? போற இடத்துல போறதுனா காரை கூட்டு போக வேண்டியதுதானே?
இல்ல சார், இங்கதான் சார். போலாம் சார்.
என்ன வண்டியை
எடுத்துடலாம் சார். சார், அசோகர் சார்.
பவதி பிக்ஷாந்தேஹி.
நம்மாத்து புள்ள தெருவில் நின்று பிச்சை எடுத்துட்டு இருக்கான். இதை பார்க்கணும்னு என் தலையில எழுதியிருக்கு. சரி போ.
சார், இது இல்லை சார், அவர் தாண்டி தான் போனோம்.
வேண்டாம், அவன் அவன் போ, அவன் நம்மளை பார்க்க வேண்டாம்.
நாளை வருவது.
இந்த அசோக் என் பையன்னு பெருமையா பேசிக்கிற மாதிரி உங்க அப்பா அம்மாக்கு சமுதாயத்துல ஒரு மரியாதை மதிப்பு கிடைக்கிற மாதிரி என்னைக்காவது நடந்துட்டு இருக்கியா?
நான் முன்ன பாம்பு பிடிச்சிட்டு இருந்தேன், இப்ப குண்டலினில் இருக்கேன். அப்பவும் பாம்பாட்டி தான், இப்பவும் பாம்பாட்டி தான். அதான் பாம்பாட்டி சித்தன்ற.
அவரை எங்க ஆபீஸ்க்கு அனுப்பி வைங்க. என்ன அட்வைஸ் அவர் கொடுக்கணுமோ அதை சூட்டபிளா கொடுக்கறேன்.